thalapathyயோட க்ளோஸ் ஃப்ரெண்டான Actor Srinath அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல jananayagan தான் thalapathyயோட கடைசி படமா இல்லையா அப்படின்றத பத்தி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்திருக்காரு. அதாவது இதை நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா சொல்றேன், jananayagan படத்துல நானும் ஒரு சின்ன ரோல்ல நடிச்சிருக்கேன். பெரிய கேரக்டர்லாம் இல்ல, ஒரு கேமியோ மாதிரி ஒரு சின்ன ரோல். ஸோ அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும்போது thalapathy கிட்ட இதை ஸ்ட்ரைட்டாவே கேட்டேன். அதாவது jananayagan தான் லாஸ்ட் படமா அப்படின்ற மாதிரி கேட்டேன். ஆமா அப்படின்ற மாதிரி thalapathy reply கொடுத்தாரு. இதுக்கப்புறம் ஒரு படம் ரெண்டு படம் அந்த மாதிரி நடிக்கிற ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு ம் அப்படின்ற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு தலையை தான் ஆட்டினாரு. ஸோ இப்போதைக்கு அவரை பொறுத்த வரைக்கும் jananayagan தான் லாஸ்ட் படம் அப்படின்ற மாதிரி srinath அவர்கள் கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. அண்ட் ரீசெண்டா மமிதா பைஜு அவர்கள் கேரளாவில் ஒரு ஈவெண்ட்ல thalapathy கிட்ட jananayagan தான் கடைசி படமான்னு கேட்டதுக்கு அது ரிசல்ட்டை பொறுத்து இருக்குமா அப்படின்ற மாதிரி சொன்னதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு நிறைய பேர் இப்போ திரும்ப thalapathy நடிக்க போறாரா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அண்ட் இதுக்கு இப்போதைக்கு ஒரே ஒரு ஆன்சர் தான், திரும்ப thalapathy படங்கள் பண்ணுவாரன்றது அவருக்கே ஷோரா தெரியாது. ஏன்னா 2026 எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு என்ன பிளான் என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது மட்டும்தான் thalapathyக்கு தெரியும். இந்த thalapathyயோட முயற்சிக்கெல்லாம் ரிசல்ட் என்னவா வரப்போகுதுன்றது thalapathyயை சேர்த்து நமக்குமே தெரியாது. ஸோ எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் கட்சி எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, சிஎம்மா ஜெயிச்சிட்டாங்களா இல்ல க்ளோஸா தோத்துட்டாங்களா இல்ல மக்கள் கம்ப்ளீட்டா ரிஜெக்ட் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு tvk அந்த டைம்ல இருக்கிற ஒரு நிலையை பொறுத்து தான் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்றதே thalapathy யோசிப்பாரு. ஸோ இப்போதைக்கு thalapathyயை பொறுத்த வரைக்கும் கடைசி படம் jananayagan தான். ஸோ அதனால ஃபியூச்சர்ல படங்கள் பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு சொல்லிட்டு thalapathy கிட்ட அந்த கேள்வியை கேட்கறதே வேஸ்ட் தான். ஏன்னா நிஜமாவே அவருக்கே இப்போ ஆன்சர் தெரியாது. அண்ட் thalapathyயோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ல ஓரளவுக்கு டிவிகேலையும் பார்ட்டிசிபேட் பண்றது srinath அவர்கள் தான். ஏன்னா கோயம்புத்தூர் பூத் கமிட்டி கூட்டத்திற்கு கூட அவர் வந்திருந்தாரு. பட் ஆனால் டிவிகேல அவருக்கு பதவியோ பொறுப்போ இது வரைக்கும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். மேபி ஃபியூச்சர்ல கொடுக்கலாம். இப்போதைக்கு ஃப்ரெண்ட்ஷிப்ல தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.